ராணி கிளியோபாட்ரா தங்கள் சருமத்தை எப்பொழுதும் இளமையுடன் வைத்திருக்க தனித்துவமான முறையில் கழுதைப்பால் குளியலை மேற்கொண்டு வந்துள்ளார். கழுதைப்பால் குளியல் சருமத்தில் உள்ள கோடுகள், சரும சுருக்கங்கள் மற்றும் சருமம் வயதாகுவதை தடுக்க உதவுகிறது. பதப்படுத்தப்படாத பால், ஒரு கப் உலர்ந்த ரோஜா இதழ்கள், lavender எண்ணெய், ஒரு கப் பிங்க் இமாலய உப்பு, ஒன்றின் கீழ் இரண்டு கப் ஓட்ஸ், பால் பவுடர் ஆகியவற்றை எடுத்துக்கொள்ளுங்கள். ஒரு பெரிய பாத்திரத்தில் பிங்க் இமாலய உப்பை போட்டு அதனுடன் இருபத்தைந்து சொட்டுகள் lavender எண்ணெய் சேர்த்து நன்றாக கலக்க வேண்டும். எல்லா பொருட்களையும் ஒன்றாக சேர்த்து ஒரு மணி நேரம் காய வைக்க வேண்டும். இந்த கலவை நன்றாக உலர்ந்த பிறகு ஒரு ஜாடியில் போட்டு சேமித்து வையுங்கள். இந்த கலவையை தினமும் குளிக்கும் போது வெதுவெதுப்பான நீரில் போட்டு பயன்படுத்தி வரலாம். கிளியோபாட்ரா இதனுடன் தேன் சேர்த்து பயன்படுத்தினார். நீங்கள் தேன் சேர்த்தால் கட்டிகள் இல்லாமல் கலந்து கொள்ள வேண்டும். தேவை என்றால் கூடுதலாக பால் சேர்த்து கொள்ளுங்கள். உங்களுக்கு தேவையென்றால் இதனுடன் பேக்கிங் சோடா, கடல் உப்பு, தேன், ஓட்ஸ்மீல் மற்றும் lavender எண்ணெய் போன்ற அத்தியாவசிய எண்ணெய்கள் சேர்த்து கலந்து கொள்ளுங்கள். இதில் அத்தியாவசிய எண்ணெய்கள் எல்லாம் சேர்ப்பதால் அதன் வாசனை எளிதில் நீங்காத வண்ணம் ஜாடியை நன்றாக மூடி வையுங்கள். அப்படி செய்தால் வாசனை நீண்ட நாட்களுக்கு நீடிக்கும். இந்த பால் மற்றும் உப்பு கலவையை தண்ணீரில் போட்டு கிட்டத்தட்ட இருபது நிமிடங்களுக்கு மேல் ஊற வைக்க வேண்டும். சோப்பை பயன்படுத்தாதீர்கள். இயற்கையான முறையில் இதை பயன்படுத்தி குளியுங்கள்.